ரீதியாக அந்த பிரதேச சபைக்கு உட்பட்ட பிரதேச சபைக்கு அதிகாரமுடைய நபர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அவங்களை இன்றைக்கு இந்த அரசாங்கம் அவங்களோட சார்பான நபர்களை வந்து கைது செய்து வச்சுக்கிறதுக்கு அதிகாரத்தை பயன்படுத்தி கைது செய்து வச்சிருக்கு. இதே நேரம் இன்றைய தினம் இன்றைக்கு காலையில் இப்படி பல்வேறுபட்ட கைதுகளை செய்து வாழைச்சேனை கோரளப்பட்டு பிரதேச சபையினுடைய தவிசாளரும் கைது செய்யப்பட்ட நிலையில் அவருக்கும் இன்றைக்கு நீதிமன்றம் பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த சட்டத்தின்களே கைது செய்யப்பட்ட முறையானது நீதிமன்றத்தினால் முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தவறான ஏற்றுக்கொள்ளக்கூடிய திருப்திகரப்படுத்தக்கூடிய ஒரு நிலையில் இல்லை என்பதனை கருத்தில் கொண்டு இன்றைக்கு நீதிமன்றமானது அவர்களை பிணையில் ஒப்படைத்திருக்கின்றது. அதே போன்று இன்றைக்கு தொல்பொருள் ஒரு பிரகடனப்படுத்தப்பட்ட பிரதேசம் என்று சொல்லி இன்று எங்களுடைய மக்களினுடைய பிரதிநிதிகளை கைது செய்வதும் அவர்களினை அவருடைய அதிகாரத்தினை செய்ய விடாமல் தடுப்பதற்குமான நடவடிக்கையினை அரச இயந்திரங்களை பயன்படுத்தி இந்த அரசு செய்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் ஒரு கட்டமாக இன்று கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரதேசத்துக்கு உட்பட்ட எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகளை கைது செய்து அவர்களை சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபட்டார்கள் என குறிப்பிட்டு இன்றைய தினம் நீதிமன்றத்தில் நாளை நாங்கள் முற்படுத்தப் போகின்றோம். எங்களிடம் கண்கண்ட சாட்சியம் இருக்கின்றது என்பதனை இன்றைய தினத்தில் அவர்கள் சார்பிலே நான் போலீஸ் முன்னிலையாகி நீங்கள் எந்த அடிப்படையில் கைது செய்கின்றேன் என்று கேட்டபொழுதோ அந்த கொக்கட்டிச்சோலை போலீஸ் நிலையத்தினுடைய நிலைய பொறுப்பதிகாரி இன்று சொல்லியிருக்கின்றார், அவர் சட்டவிரோதமான முறையிலே செயற்பட்டிருக்கின்றார், தொல்பொருள் திணைக்களத்தினுடைய அடையாளப்படுத்தல்களை அளித்திருக்கின்றார், அந்த அடிப்படையில் அவர்களை கைது செய்திருக்கின்றோம் என்று சொல்லி இன்று அந்த சட்ட ரீதியான நடவடிக்கையை எடுப்பதாகவும் நாளைய தினம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதாகவும் கூறி நாங்கள் இன்றைய தினம் அவர்களை எந்த ஒரு பிணையிலும் விடுதலை செய்வதற்குரிய ஆயத்தங்கள் இல்லை, அவர்களுடைய வாக்குமூலம் பெற வேண்டியிருக்கின்றது, நீதிமன்றத்தில் சமர்ப்படுத்தப்பட வேண்டியிருக்கின்றது என்று குறிப்பிட்டு இன்றைய தினம் விடுவிக்க முடியாது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இதே போன்று இன்று வாழைச்சேனை நீதவான் நீதிமன்றத்திலும் நடைபெற்ற வழக்கிலே போலீசார் தங்களுடைய சட்ட ஏற்பாடுகள் என்னவென்றும் தொல்பொருள் திணைக்களத்துக்குரிய வழங்கப்பட்டிருக்கின்ற ஏற்பாடுகள் என்னவென்றும் புரியாமல் சட்டவிரோதமான முறைகளிலே பல்வேறுபட்ட கைதுகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இது இந்த மாவீரர் வாரத்திலே தமிழ் மக்களினுடைய உணர்வுகளை புண்படுத்தும் விதமாகவும் தொல்பொருள் என்கின்ற ரீதியில் தமிழ் மக்களுடைய நில ஆக்கிரமிப்புகளை மேற்கொள்ளும் விதமாகவும் நடைபெற்று வருவதாக தமிழ் மக்கள் வடகிழக்கு ரீதியாக கருதி கொண்டிருக்கின்றார்கள். அந்த ரீதியில் நாளைய தினம் நாங்கள் இந்த நீதவான் நீதிமன்றத்தினுடைய நியாயாதிக்கத்தையுடைய நீதிமன்றத்தை நாடி இந்த கைது ஒரு சட்டவிரோதமான கைது என்பது தொடர்பிலும், இந்த கைதானது தமிழ் மக்களினுடைய நலன் அடக்குமுறைக்கு எதிரானதாகவும், தமிழ் மக்களுடைய புராதன சின்னங்களை தங்களுடைய கையகப்படுத்தும் நோக்கத்துக்காக இந்த அரசு செய்கின்றதான ஒரு விடயத்தினை செய்து கொண்டிருக்கின்றது என்பது தொடர்பிலான ஒரு விடயத்தினை நீதிமன்றத்துக்கு சுட்டிக்காட்டுவதோடு, இந்த விடயத்தினை நாளைய தினம் நாங்கள் நீதிமன்றத்தில் சவாலுக்கு உட்படுத்துவதற்கு இருக்கின்றோம் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே வெளிப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த தருணத்தில் எவ்வாறு பயங்கரவாத தடை சட்டம் மக்களுக்கு மத்தியில் இருக்கின்ற பொழுது எங்களால் தமிழ் மக்கள் என்கின்ற சிறுபான்மையினரால் சவாலுக்கு உட்படுத்தப்பட முடியாதோ, அதைவிட கொடூரமாக இருக்கின்ற இந்த தொல்பொருள் சட்டத்தினையும் எங்களுக்கு சவாலுக்கு உட்படுத்தப்பட முடியாத நிலையில் நாளைய தினம் இறுதி ஒரு வாய்ப்பாக இருக்கின்ற நீதிமன்றத்தை நாடி எங்கள் சார்பிலான வாதங்களை நாங்கள் முன்வைப்போம். இந்த பிரதிவாதிகளாக சுட்டப்பட்டிருக்கின்ற ஆட்கள் என்பதனை இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பிரதிநிதிகள் மற்றும் முன்னாள் மாநகர சபை, மட்டக்களப்பு மாநகர சபையினுடைய மேயர், அதாவது முதல்வர் மற்றும் தற்கால எங்களுடைய மாநகர சபையினுடைய உறுப்பினர்கள் மற்றும் கட்சியினுடைய உறுப்பினர்களின் சார்பிலாக இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எங்களுக்கு எதுவும் தெரியாத பட்சத்திலே எங்களுடைய பிரதேசத்திலே வந்து தாந்தாமலை பிரதேசத்திலே தொல்பொருள் திணைக்களத்தால், அதாவது வந்து போட், அவங்களுடைய தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொந்தமான என்ற ஒரு போட்டை போட்டிருந்தார்கள். நாங்கள் அது சம்பந்தமாக எங்களுடைய சபையினுடைய கௌரவ உறுப்பினர்கள் அனைவரும் சென்று நாங்கள் ஒரு அறிக்கையை விட்டிருந்தோம். இந்த திங்கட்கிழமை நேற்றைய தினம் இதுக்கு முன்பு இதை அகற்றப்பட வேண்டும், எங்களுக்கு எந்த விதமான ஒரு அறிவித்தலோ எந்த விதமான ஒரு அனுமதியோ எங்களுக்கு பெறப்படவில்லை.
தமிழர் வாழும் பிரதேசங்களில் தொல்பொருள் திணைக்களம் தன்னுடைய ஆளுகைக்குட்பட்ட பிரதேசம் என்று பல பதாதைகளை நிறுவி வந்திருந்தது. அது அண்மையில் மட்டக்களப்பு பிரதேசத்திலும் நிறுவப்பட்டிருந்தது. உண்மையிலேயே உள்ளூராட்சி மன்ற கட்டளை சட்டத்தின் பிரகாரம் பிரிவு 21இல் மிக தெளிவாக கூறியிருக்கின்றது, எந்த விதமான செயற்பாடு செய்வதென்றாலும் உள்ளூராட்சி மன்றங்கள் அனுமதி பெறப்பட வேண்டும் என்று. அண்மையில் வாழைச்சேனை பிரதேச சபையைச் சேர்ந்த 3, 5 பேரை கைது செய்து இது தொடர்பாக நடைபெற்ற வழக்கில் இன்று நீதிமன்றம் ஒரு கட்டளை விடுத்திருக்கின்றது. இது அனுமதி பெறப்படாமல் நாட்டப்பட்ட பதாதை என்ற காரணத்தினால உரிய அனுமதியை பெற்று அவர்கள் நாட்ட வேணும் என்ற கட்டளையை இன்று பிறப்பித்திருக்கிறது.